மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது வட இந்தியாவில் ராகுல் காந்தி தலைமையில். அதாவது ஓட்டர்ஸ் லிஸ்ட், வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது என்று சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். போராட்டத்தில் பாருங்கள், எல்லாமே சட்டத்துக்கு மீறி சட்டத்துக்கு எதிராக பல அத்துமீறல்கள் நடந்திருக்கிறது வட இந்தியாவில். டெல்லியில் எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் கமிஷன் அலுவலகத்தை நோக்கி முற்றுகையிடுவதற்காக ராகுல் காந்தி தலைமையில் எதிர்க்கட்சிகள் படையெடுத்து சென்றிருக்கிறார்கள். அந்த வீடியோவை பாருங்கள். ஆனால் இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பெண் எம்பிக்கள் மொய்த்ரா அப்படிங்கிற பெண் எம்பி, இவர் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்தவர், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் மொய்த்ரா. அந்த மொய்த்ராங்கிற எம்பி இவருக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பார்லிமெண்ட்டில் பேசுகிறதுக்கே லஞ்சம் வாங்கினவங்க இவங்க. அந்த லேடி, இவங்க மேலே குற்றச்சாட்டு, பெரிய பணக்காரர்கள்ட்ட கோடிக்கணக்கான பணம் வாங்கி பார்லிமெண்ட்டில் பேசுகிறேன்னு சொல்லி கோடீஸ்வரனாக ஆகியிருக்கிறார். என்ன மாதிரி நடிக்கிறாருன்னா, நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், அந்த இது இருக்குது பாருங்கள், பேரிகார்டு போலீஸார் தடுத்து நிறுத்தியிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் உள்ளே போகக்கூடாதுன்னு. அந்த பேரிகார்டையே இந்த லேடி ஏறி குதிக்கிறாங்க. நம்ம லேடி கரூர் எம்பி ஜோதிமணியும் இந்த மொய்த்ராவும் ஏறி குதிக்கிறார்கள். ஆம்பளைங்க கூட பயப்படுவாங்க. இந்த மாதிரி ஏறி குதிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்கள். அதே இது மொய்த்ரா நடிக்கிறார். இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா, அப்படியே அவருக்கு மயக்கம் வருவதாக போலீஸார் கைது செய்யக்கூடாது அந்த வண்டியில் ஏறி மயக்கம் வருவதாக அப்படியே வீசுகிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அப்படியே கண்ணை திறந்து ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறாரு. அப்போ பாருங்கள், எது எவ்வளவு நடிப்பில் வல்லவர்கள் அப்படின்னு.
Exercising our democratic right to protest. Women MPs are being pushed, shoved, and dragged by the hair. One woman MP has fainted. The way women MPs are being mistreated, it is the most shocking, shocking muzzling of democracy by the Modi government and Modi's police. They are
So இந்த மாதிரி போராட்டம் வந்தால் பேரிகார்டெலாம் ஏறி குதிச்சா காவல்துறை கைது பண்ணி தானே ஆகணும். ஸோ காவல்துறை கைது பண்ணாங்க. கைது பண்ணிவிட்டு சாயங்காலமே விட்டுட்டாங்க ராகுல் காந்தி எல்லாத்தையும். இங்கே ஒரு குரூப்பு stalin யோகியர் ராகுல் காந்தியை கைது செய்ததற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து, எனக்கு என்ன கைது செஞ்சு போட்டு உங்களை மாதிரி 76ல் போட்ட மாதிரி போட்டு உள்ள கைகாலையாக ஒடிச்சாங்க ராகுல் காந்திக்கு. கூட்டிகிட்டு போய் சாயங்காலம் வெளியில் விட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு கண்டனம் தேவையா? விஜய் வேறு கண்டனம் தெரிவிக்கிறார். என்ன ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாங்க? கைதே பண்ணக்கூடாதா? உங்கள் ராகுல் காந்தி பொம்பளைங்களெல்லாம் அனுப்பி பேரிகார்டு மேலே ஏறி குதிப்பார். சட்டத்துக்கு எதிராக போயிட்டு அங்கே வந்து போராட்டம் பண்ணி தேர்தல் கமிஷன் ஆஃபீஸ்க்குள்ளே போவாங்க. கைது பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? அதனால் கைது பண்ணியதில் தவறு இல்லை. ஜனநாயகத்தில் உங்கள் எதிர்ப்பை காட்டுங்க, ஆனால் எல்லாத்தையும் ஏமாத்துகிற வேலை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இவங்க சொல்கிறாங்களே வாக்காளர் பட்டியல் முறைகேடு நடந்துருச்சு காரில் இதில் பீகாரில் முறைகேடு நடந்துருச்சுங்கிறீங்கல்ல. 24 மொத்தம் 40 தொகுதி எம்பி பீகாரில். 24 தொகுதியில் தான் bjp 12 தொகுதியிலையும், ஐக்கிய ஜனதாதள் அதாவது நிதிஷ்குமார் ராஜ கட்சி வந்து 12 ஜெயிச்சிருக்காங்க. மீதி 16 பேர் ஜெயிச்சிருக்காங்களே எதிர்கட்சியில். அந்த வாக்காளர் பட்டியலில் முழுவதும் முறைகேடு இருந்தால் நீங்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிச்சிருக்கக்கூடாத. நீங்கள் நெருக்கி வந்திருக்கீங்களே. எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 16 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் பெரிய வாக்காளர் பட்டியலில் மோசடி நடந்திருக்குங்கிறாங்க. கர்நாடகாவில் நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க. அப்போ வாக்காளர் பட்டியலில் மோசம் பண்ணிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்களும் நெருக்கி bjpக்கு நெருக்கி bjp 17 தொகுதினா நீங்கள் ஒரு 10-11 தொகுதி வந்திருக்கீங்களே. மகாராஷ்டிராவில் மோசடி நடந்திருக்குங்கிறீங்க. காங்கிரஸ் தானே எம்பி சீட்டில் அதிகம் ஜெயிச்சிருக்கு பாஜகவை விட. மகாராஷ்டிராவில் மோசடி நடந்திருந்தால் பாஜகவில் அதிகம் ஜெயிச்சிருக்கும். நீங்கள் சொல்கிறது எதையும் நம்ப முடியலையே. நீங்கள் சொல்கிற 3 ஸ்டேட்லேயுமே பெரிய அளவில் பாஜக ஸ்வீப் பண்ணலையே. அப்போ என்ன அர்த்தம்? உங்களுடைய நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையானதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குல்ல. அதுக்கடுத்தது அப்போ நீங்கள் எங்கே பண்ணணும்? முறைகேடு நடந்தது என்ன? 40க்கு 40 ஜெயிச்சான் பாருங்கள் தமிழ்நாடு. இங்கே தான் வாக்காளர் பட்டியலில் பக்கா முறைகேடு நடந்திருக்கு. இதை பேசுகிறதுக்கு பாஜகக்காரவங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் இது கிடையாது. இவ்வளோ பெரிய போராட்டத்தை ராகுல் காந்தி நடத்துகிறாங்களே, அவ்வளோ பெரிய போராட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டிய இடம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. போன எம்பி எலெக்ஷனில் கோயம்புத்தூரில் annamalai நின்னார். அங்கே லட்சக்கணக்கான ஓட்டுகள் மிஸ்ஸிங்னு சொன்னாங்க. பட்டியலில் இருந்ததெல்லாம் அழிச்சிருக்காங்க.
எடுத்திருக்காங்க. எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ரகசியம். இந்த பிரசாந்த் கிஷோர் புரோக்கரு, இந்த புரோக்கருக்கு 300 கோடி 400 கோடி stalin கொடுக்குறாரு. அவர் செய்யக்கூடிய பணி என்ன தெரியுமா? பிரசாந்த் கிஷோர் செய்யக்கூடிய பணி என்ன தெரியுமா? பிரசாந்த் கிஷோர் அதாவது லிஸ்ட் எடுக்கிறாரு, எதிர்கட்சிகளுக்கு யார் யார் ஓட்டு போடுறாங்கன்னு. அந்த லிஸ்ட்டை பூரா எலெக்ஷன் கமிஷனில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பு வச்சு அங்கே பணத்தை கொடுத்து இந்த எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போட வேண்டியதெல்லாம் வந்து பேரை அங்கே நீக்கிறார். இப்படி ஒரு மோசடி ரொம்ப நாள். அதுக்கு தான் அவங்க 300 கோடி 400 கோடின்னு வாங்குறது. அப்போ இருக்கிற பட்டியலில் இருக்கக்கூடியதெல்லாம் மாயமாக மறைஞ்சிருக்க. இங்கே இல்லையா போராட்டம் நடத்தணும்? போராட்டம் நடத்துறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது. admk பாஜக இணைஞ்சு பெரிய அளவில் வட இந்தியாவில் நடத்துக்கிறது மாதிரி நீங்கள் இங்கே நடத்தணும். stalin மிகப்பெரிய முறைகேடு அவங்க அப்பா காலத்திலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதைத்தான் சொல்கிறேன். இப்போ உச்ச நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க, 5 கோடி பேர் வாக்காளர்களை நீக்குனா நடக்கிறதே வேறு, நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோங்கிறாரே. இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இவ்வளோ நாள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க. இவ்வளவு நாளாக 25 லட்சம் பேர் வந்து பீகாரில் செத்தவன் ஓட்டை நீக்காமல் வச்சுருக்கீங்களே, அப்போல்லாம் வேடிக்கை தானாக முன் வந்து எடுக்க வேண்டியதான வழக்கை அப்போல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. 5 கோடி பேர் எடுக்கிறாங்கன்னா வேடிக்கை பார்க்காமன்னா அந்த அத்துமீறல் நடத்த இத்தனை வருஷமே வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழ்நாட்டில் தான். உச்ச நீதிமன்றம் இன்னொன்று சொல்கிறாங்க, நான் இப்போ வாக்காளர் இதை நீக்கக்கூடாது அப்படின்னா உச்ச நீதிமன்றம் செத்தவன் இதை கூட எடுக்காதுங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க தான் இப்போ ஒரு பக்கம் சாஞ்சிட்டாங்கல்ல. எந்த இது திமுக அவங்க போய் பெரிய வக்கீல்களை பிடிச்சா உடனே ஆர்டர் கொடுத்துட்றாங்கல்ல. அதனால் அது இன்னொன்று சொல்கிறாங்க, உச்ச நீதிமன்றம் இது பணக்காரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மட்டுமே சொந்தம் அல்ல, அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் சொந்தம். உச்ச நீதிமன்றம் பெரிய நிறைய நீதிமன்றம் அவங்களுக்கு தான் சொந்தம். அரசியல்வாதிகளுக்கு சொந்தம் அல்லைன்னா கருணாநிதிக்கு சமாதி கொடுக்கணும்னு நைட்டு 2 மணிக்கு ஏன் கோர்ட்டை நிறுத்துனீங்க? சமாதி கொடுக்கணும்னு சொல்கிறதுக்கு உங்கள் ஹைகோர்ட்டுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? அது வந்து பாலிசி டெசிஷன் இல்லையா? கொள்கை முடிவு இல்லையா? ஒரு அரசாங்கம் இல்லை, ஒரு தலைவருக்கு எங்கே சமாதி வைக்கணுங்கிறத முடிவு செய்யும். அதை சொல்வதற்கு நீங்கள் யார்? காரணம், கருணாநிதி ஒரு அரசியல்வாதி. முக்கியமான வழக்கறிஞர்கள்லாம் உங்கள்கிட்ட நீதிபதிகள்கிட்ட தனியாக பேசி ஒரு பெரிய நாடகம் நடத்தி தானே கருணாநிதிக்கு சமாதி வச்சிங்க. அப்போ எங்கே போச்சு உங்கள் உச்ச நீதிமன்றம்? eps க்கும் ஓபிஎஸ்க்கும் பொதுக்குழுனா 2 மணிக்கு நடத்தி ஆர்டர் போடுறீங்க. அப்போ அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக தானே இருக்கீங்க. எந்த ஏழைக்காக 2 மணிக்கு கோர்ட்டை நடத்திருக்கீங்க? அங்கே இருக்கக்கூடிய பெரிய 1 கோடி வக்கீலுங்க 50 லட்சம் வக்கீலுங்க வந்து கேட்டால் எவ்வளோ பல நாள் தேங்கி கிடக்கும் வழக்குகள் எல்லாம் பணக்காரனுக்கு வக்கீல் வந்து கேட்டால் உடனே கொடுத்து கேஸை எடுக்கிறீங்களா இல்லையா? எந்த ஏழைகளின் வழக்கை எடுத்திருக்கீங்க? நீதிமன்றம் என்ன நியாயமாக நடந்துக்கிட்டு இருக்கீங்க? மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம் பல வழக்குகளில். பட்டாசு வெடிக்கிறத கேட்பதற்கு நீங்கள் யார்? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா?
டெல்லியில் வந்துக்கிட்டு பட்டாசுல காற்று மாசு ஆகுதுன்னு சொல்லி இந்தியா முழுவதும் பட்டாசை நிறுத்தி வைப்பதற்கு உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம்? 8.5 லட்சம் தொழிலாளர் அதில் ஈடுபட்டிருக்காங்க. அதை பற்றி யோசிச்சிங்களா? ஏசி ரூமில் தனி அறையில் உட்காந்துக்கிட்டு 2 ஜட்ஜுங்க உட்காந்துக்கிட்டு தொழிலாளர்கள் வாழ்க்கையை பற்றி கூட சிந்திக்காமல் டெல்லியில் காற்று மாசு இருக்குன்னு தமிழ்நாட்டில் போய் வெடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நாட்டு மக்களை பற்றி கவலைப்படுறீங்களா? தொழிலாளர்களை பற்றி கவலைப்படுறீங்களா? சிவகாசி அப்படிங்கிற ஒரு இது வந்து ஒரு வருடம் அவங்க ஒரு வருடம் உழைப்பில் தான் ஒரு நாள் வெடிய வெடிக்கிறதுல அவங்க ஒரு வருஷம் வாழ்கிறாங்க. அந்த தொழிலாளர்களை பற்றி சிந்தித்ததுண்டா? பொன்முடியை பற்றி சிந்திப்பீங்க. பணக்காம வந்துக்கிட்டு 1 கோடி 2 கோடி வக்கீல் வந்துட்டா பொன்முடியை லஞ்சம் வாங்கினாலும் பரவாயில்ல மந்திரியாக்குன்னு சொல்லுவீங்க. ஆனால் பட்டாசு ஏழை தொழிலாளரை பற்றி உங்களுக்கு சிந்திப்பதற்கு ஏது நேரம்? ஊழல்வாதிகளுக்கெல்லாம் துணையாக போய் கொண்டிருக்கீங்க நீங்கள். 1000 கோடி டாஸ்மாக் வழக்கை விசாரிக்காதுன்னு சொன்ன ஆளுங்களாச்சே நீங்கள். அதனால் உச்சநீதிமன்றம் உங்களெல்லாம் பேசுகிறதுக்கு யோகியதே கிடையாது. என்னுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உச்ச நீதிமன்றம் டெல்லியில் இருந்து கொண்டு டெல்லியில் இருக்கும் வக்கீல்களும் நீதிபதிகளும் அதை ஆக்கிரமித்து கொண்டு இஷ்டத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தீர்ப்பை. உச்ச நீதிமன்றத்தை தென்னிந்தியாவுக்கு சென்னைக்கு கொண்டு வரணும். அப்போ தான் நீதி கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில வக்கீல்கள், கோடி வக்கீல்கள், சில நீதிபதிகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இதை டெல்லியிலிருந்து போகாமல் இருப்பதற்கு அத்தனை சதி திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அரசாங்கம் ஒரு கோழை அரசாங்கம் இந்த bjp. உச்ச நீதிமன்றத்தை இங்கே கொண்டு வரணுங்கிறது 5 வருடத்துக்கு முன்னாடியே அரசாங்கம் எடுத்த முடிவு. ஏன் இன்னும் தாமதமாகிறது? இவர்களை வந்து தனி ராஜா மாதிரி விடுறீங்க. இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு ஆள் பார்த்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதனால் இங்கே வந்து தென்னிந்தியாவில் அந்த உச்ச நீதிமன்றத்தை வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். அவங்கள கொண்டு வாங்க. எதற்காலும் என்ன 5 கோடி வாக்காளர்களை நீக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீக்கிறான்னா செத்தவனை நீக்குவான், அட்ரஸ் மாறினோன்னே நீ அப்படி இல்லை கேட்கணும், யாரப்பா நீக்கணுன்னு கேட்கணும். 5 கோடி வாக்காளர் நீக்கினாலே நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னா என்ன அர்த்தம்? யாருக்கு துணை போகிறீர்கள்? அதனால் இந்த போராட்டம் வந்து இந்த ராகுல் காந்திங்கிற ஒரு கோமாளியை நடத்துகிற இது உண்மையான போராட்டம். ராகுல் காந்திக்கு மனசாட்சி இருந்தால் இந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்துங்க. கருணாநிதியும் stalin உம் வாக்காளர் பட்டியலை குட்டிச்சவராக்கி ஜனநாயகங்கிறது இங்கே பல ஆண்டுகளாக செத்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருக்கும் முதுகெலும்பு இல்லை. ஏன் கோயம்புத்தூரில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கினாங்களே, இப்போவாச்சும் குரல் கொடுங்க. அதனால் இதே வாக்காளர் பட்டியலை வைத்து மறுபடியும் நீங்கள் தேர்தலை 2026 தேர்தலை நடத்தினால் மறுபடியும் மோசடி செய்த stalin முதலமைச்சர் ஆயிடுவார்.
அதனால் முதல்ல வாக்காளர் பட்டியலுக்கு எதிரான போராட்டத்தை தமிழ்நாட்டின் சார்பாக admk bjp கட்சிகள் நடத்த வேண்டும். வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தேவை. தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. செத்தவன் இப்போ ஓட்டே லட்சக்கணக்கான ஓட்டு பல ஆண்டுகளாக அதில் இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை ஓட்டும் போல இருக்கும், செத்தவன் ஓட்டு போகிறான். இவ்வளோ பெரிய சதித்திட்டத்தை தீட்டிக்கிட்டு யோகியங்க மாதிரி இந்தியா கூட்டணின்னு வச்சுக்கிட்டு பீகாருக்குள்ள சரியில்லை, பீகாரில் தான் 12 சீட்டு ஜெயிச்சிருக்கீங்களே, 24ல் 16 சீட்டு ஜெயிச்சிருக்கீங்களே, நீங்கள் கர்நாடகாவில் தான் ஜெயிச்சிருக்கீங்களா, மகாராஷ்டிராவில் நீங்கள் இதில் அதிகம் ஜெயிச்சிருக்கீங்க. 40க்கு 40 திமுக ஜெயிச்சது இங்கே, இந்தியா கூட்டணி ஜெயிச்சது இங்கே தானே. அப்படி ராகுல் காந்திக்கு முதுகெலும்பு இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர் பட்டியலை திருத்த சொல்லி உங்கள் கூட்டணியில் இருக்கிறவன் தான் வந்து பக்கா மோசடி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத ராகுல் காந்திக்கு செய்தியாக சொல்லி கொண்டிருக்கிறோம், சொல்ல விரும்புகிறோம்.